சுஜூதில் தமிழில் துவா கேட்கலாமா எங்கள் அதிகமானவர்களுக்கு இந்த பிரச்சனை தொழுகை என்பது எல்லாமே அரபியில் இருக்கிறது சுஜூதில் அதிகம் துவா கேளுங்கள் நீங்க முடியுமான அளவுக்கு துவா கேளுங்கன்னு ரசூலுல்லா சொல்றார்கள் என்று சொன்னால் நாங்கள் தமிழில் கேட்டால் தொழுக பாத்திலாகும் ஏனென்றால் ஒரு சாரார் தொழுகையில் தமிழில் நாங்கள் பிரார்த்தனை செய்தால் தொழுக பாத்திலாகும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார் அப்போ நாங்க தமிழில் துவா கேட்டால் எங்களுடைய தொழுகைக்கு அது பாதிப்பாக அமையுமா அது கூடுமா என்று கேட்டால் கணியத்துக்குரிய சகோதரிகளே மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை தாராளமாக ஒருவர் எந்த பாசையில் வேண்டுமானாலும் அவருடைய தாய்மொழியில் துவா செய்யலாம் ஏன் தெரியுமா தொழுகையில் நபி நாயம் சல்லா அலை செல்லம் அவர்கள் எப்படி தக்பீர் கட்ட வேண்டும் என்பதில் இருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் எவ்வாறு எங்களுக்கு எதை எதை சொல்ல வேண்டும் என்னென்ன துவாக்களை ஓத வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார்களோ அதை அப்படித்தான் செய்யணும்

சுபஹான ரப்பியல் அலா என்கிற துவாவையோ சுபஹான ரப்பியல் அலிம் என்கிற துவாவையோ ரப்பனா வலக்கல் ஹம் என்கிற துவாவையோ தொழுகையில் நிலைகளில் ஓத வேண்டிய எல்லா துவாக்களையும் நபிகளார் எப்படி அரபியில் கற்றுத் தந்தார்களோ அப்படித்தான் நாங்கள் ஓதணும் இந்த இடங்கள் இல்லாத துவா கேட்பதற்கு அனுமதிக்கப்பட்ட இடங்கள் அதுதான் சுஜூதும் அத்தகையாத் அதுல இஸ்லாம் எங்களுக்கு வரையறை தளர்ல அல்ல என்ன சொல்கிறான் ரசூல் என்ன சொல்கிறார்கள் எவ்வளவுக்கு உங்களால் துவா செய்ய முடியுமோ எவ்வளவு நேரத்துக்கு செய்ய முடியுமோ எப்படியெல்லாம் அழுது கேட்க முடியுமோ அப்படியெல்லாம் கேளுங்கள் என்று இஸ்லாமியங்களுக்கு ஒரு சலுகையை தருகிறது இஜிதிஹாத் என்றாலே ஒருவர் முடியுமான அளவுக்கு முயற்சி செய்வது அப்ப நாங்க எல்லாரும் அரபிகள் அல்ல எல்லோருக்கும் அரபியால கேட்க முடியாது அதை உணர்வுபூர்வமாக பூர்வமாக உள்ளத்தால் விளங்கி அல்லாஹுவிடத்தில் நாங்கள் கருத்து விளங்கி கேட்க வேண்டிய இடம் அது அப்போ நாங்கள் எங்களுடைய பாசை தமிழாக இருப்பதனால் நாங்கள் தாராளமாக தமிழால் அல்லாஹுலத்தில் கெஞ்சி குளறி நாங்கள் அழுது அல்லாஹ் எங்களுடைய பிழைகளை எல்லாம் முறையிட்டு துவாக்கிக்கலாம் அதில் எந்தவிதமான தடையும் மார்க்கத்திலே இல்லை அதே மாதிரி அத்தஹியாத்துடைய செய்தியில் நபீல் நாயகம் சல்லல்லாஹு அலை ஹோசலமுன்னு சொல்லுவார்கள் நீங்கள் அத்தஹ் ஓதி முடித்துவிட்டு சும்மைய த ஹைய ரூமினல் மஸ் ஒருவர் தனக்கு எதெல்லாம் தேவையோ அதை அல்லாஹுவிடத்தில் விரும்பிய மாதிரி கேட்கட்டும் என்று சொல்லுதா சொல்லிவிடும் அப்ப நாங்க விரும்பிய மாதிரி கேட்பதாக இருந்தால் எங்கட மொழியில தான் கேட்கலாம் அப்ப அதற்கு காலத்தையோ நேரத்தையோ இஸ்லாம் இவ்வளவுதான் கேட்கணும் இவ்வளவு நேரத்தோட சுருக்கி கொள்ளணும் என்கிற எந்த வரையறையும் சொல்லவில்லை எனவே கணியத்துக்குரிய சகோதரிகளை தாராளமாக நாங்கள் சுஜூதில் அல்லாஹ்விடத்தில் தமிழில் பிரார்த்தனை செய்யலாம் அதே மாதிரி அத்தகைய நாங்கள் தமிழில் பிரார்த்தனை செய்யலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளவோம்